அடப்புடி அடப்புடி நீ பஞ்ச பக்கத்த நீ டம்ப டம்ப நீ புண்டல புச்சச்சி நீ புச்சச்சி குழந்தை எதை சாப்பிட்டு இருக்கப்டி அந்த வீ யாருமே காணுமே ஏ இந்த கொண்டுட்டு வந்து பாயே இருக்கப்டி இங்க யூர் பாற கைடாப்டி கைடாப்டி இருக்கப்டி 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 நல்ல கை பண்ணு கை பண்ணு கை பண்ணு

டேமா நோ hablar कोई नो पैरास दाटोली லா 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 மேட்டி பண்ண வேண்டியதுடா அப்பா அப்பா அட 얘ருக்கு பொறுமையா இருக்கணும் பொறுமையா இருக்கணும் அய்யோ அப்பா